ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக கருப்பு கொண்டக்கடலை வச்சு சூப்பரான ஒரு கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கட்லெட் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் கொண்டக்கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஊற வச்ச கொண்டக்கடலையை ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மட்டும் உப்பு போட்டு மூடி போட்டு மூடி ஒரு 6 விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டு எடுத்துக்கிறேன். கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. வேறு ஏதாவது கிரேவி இல்லை சப்பாத்தி மாவு பிசைறதுக்குன்னு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் எல்லா சத்தும் இருக்கும். வேக வச்ச கொண்டக்கடலையை தண்ணி வடிச்சிட்டு நல்லா சூடு ஆறினதும் மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்கல, அப்படியே தான் அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா தூளாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் மீதி பொருளெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதோடவே 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி. நீங்கள் துருவின கேரட் இல்லை வேறு ஏதாவது காய்கறி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். கடைசியாக இதில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கெட்டியான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நான் இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை தான் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். மாவு சேர்த்துட்டு உடனே கிளறாதீங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைட் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்து நல்லா சுட சுட குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே இது கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.